விஓவா ஆகணும்னு.
Village officer.
அதாவது இந்த வாழை அப்படின்ற ஒரு படம் அருமையான ஒரு படம், அருமையான படம். அது மாரி செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு நல்ல ஒரு கதை இயக்கம். அப்படி ஒரு படத்தில் வந்துட்டு அந்த வாழை அந்த வாழைத்த வாழைத்தாரை தூக்கிக்கிட்டு ஒரு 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 கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து அதை வந்து அந்த லாரியில் ஏற்றி கொண்டு போகிற மாதிரி அது ஒரு சீன் வந்து அவர் லைஃப்பில் அவர் சிஸ்டர் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை ஒரு படமாக எடுத்திருக்காரு. அந்த படத்தில் வந்து அவருக்கு நடந்த லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்த வந்து படத்தில் வந்து எடுத்து காட்டியிருப்பார். ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அதுக்கு அகைன்ஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி படம் தான் எடுத்துக்கிட்டு இருக்க, ஏன்னா நாங்களாம் கஷ்டப்படல, லைஃப்பில் வந்து எங்களுக்கெல்லாம் கஷ்டமே இல்லையா இதுன்ற மாதிரிலாம் கமெண்ட்லாம் வந்துகிட்ருக்கு. பாமர மக்கள் கஷ்டப்பட இப்போ கஷ்டப்படக்கூடிய மக்களை வந்துட்டு ஒரு திரைப்படங்களில் எடுத்து அவங்களுடைய கஷ்டத்தை வெளிப்படுத்தி காட்டுறதே ஒரு ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி விஷயங்களை அவர் பண்ணுற ஒரு டைரக்டரை வந்து பெரிய விஷயமா பார்க்காம இந்த இவங்க வந்துட்டு அகைன்ஸ்ட்டாக அதுக்கு அகைன்ஸ்ட்டாக கமெண்ட் கமெண்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இவங்களுக்கெல்லாம் வந்து தெரியாது. இந்த அந்த கஷ்டங்களையும் அந்த அவங்களுடைய கஷ்டங்களையும் புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த படங்கள் வந்து வெற்றிகரமாக இருந்திருக்கும். அவங்களுக்கு வந்து விருப்பமான ஒரு அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு படமாக இருந்திருக்கும். மற்றவங்களுக்குலாம் வந்துட்டு இந்த ஒரு இந்த கதையை வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் அதுக்கு அகைன்ஸ்ட்டாக தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு இன்சிடெண்ட் என்னென்னா, இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஆறு வயசில் நான் வந்துட்டு வாழைத்தாரை தூக்க ஆரம்பித்தேன். அன்றைக்கி எனக்கு வந்து அஞ்சு ரூபா தான் சம்பளம் கொடுத்தாங்க. இன்றைக்கி நான் காலேஜில் வந்து இன்ஜினியர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து ஒரு வாழைத்தாருக்கு பத்து ரூபா கொடுப்பாங்க. நான் வந்து முப்பது தார் தூக்குவேன். முப்பது தார் தூக்குனா எனக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பையன் வந்து சொல்லியிருந்தான். இது வந்து நான் லைஃப்பில் வந்துட்டு என்னுடைய அப்பா வந்து இறந்துட்டாரு. இப்போ லைஃப்பில் வந்து இறக்கும்போது வந்து நான் எங்கள் அப்பா இறந்ததுக்கு வந்து பணம் கொடுத்துருப்பாங்க. அந்த பணத்தை நான் வந்து தாலுகா ஆஃபீஸில் போய் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னை வந்து ரொம்ப அலைய விட்டாங்க. ஒரு வாரம் நான் வந்து நடந்து தான் போவேன். நடந்து போய் ரொம்ப என்னை வந்து ரொம்ப வந்து கேவலப்படுத்துனதுனால நான் வந்து லைஃப்பில் வந்து ஒரு விவோ ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்றது தான் என்னோடய லட்சியம் அப்படின்றத ஒரு நீயா நானா எபிசோடில் வந்து சொல்கிறான். அப்போ வந்து இந்த படத்துடைய ஒரு கதை இயக்கம் அவனுடைய லைஃப்பை வந்து எந்தளவுக்கு உயர்த்தி அந்தளவுக்கு அவனுடைய மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்றத பாருங்கள். ஏன்னா திரைப்படம் அப்படின்றது வந்து நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு பொழுதுபோக்காக ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க போகிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுறோம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு மனுஷனுக்கு அது வந்து லைஃப்பில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது பார்த்தீங்களா, அதான் வந்துட்டு திரையுலகத்தில் வந்து முக்கியமான ஒரு பங்குரிமை கொடுக்குறது. ஆனால் இதை வந்துட்டு ம அவருடைய அந்த திரைக்கதை அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஒருத்தனுடைய லைஃப்பை வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். ஏன்னா நம்மளை நம்மளை அவமானப்படுத்தின மக்களுக்கிடையே நம்ம வந்து பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அதே மாதிரி விஷயத்த பண்ணாமல் நம்ம அவங்களுக்கும் நல்லதை செய்வோம் அப்படின்றது தான் அவன் வந்து சொல்லியிருக்கான். அந்த கதை வந்துட்டு இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து எகைன்ஸ்ட்டாக நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு கதைகள் தான் எடுத்துக்கிட்டு இருக்க, இப்போ கஷ்டப்படுறவங்களே ஒரு கதைகளாக இயக்கமாக பண்ணியிருந்தால் இதாக இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்க வந்து அகைன்ஸ்ட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு அகைன்ஸ்ட்டாக வந்து நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியலை. ஆனால் இந்த அடுத்தவங்களுடைய கஷ்டங்களையும் அந்த க வலிகளையும் புரிந்து கொண்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும். மற்றவங்களுக்குலாம் வந்துட்டு இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு கதை, இதை வந்து பெருசாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஒரு பையனுடைய லைஃப்பையே வந்து திரும்பி பார்த்து பார்க்குற அளவுக்கு அந்த கதை இயக்கம் வந்து அவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னா அதை விட இந்த படம் வந்து அவ்வளோ சாதாரணமாக வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா மாரி செல்வராஜ் அவர் கிட்டத்தட்ட நாலு படங்கள் இயக்கியிருக்காரு. அவருடைய முதல் முதல் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள், அப்புறம் வந்து கர்ணன் இது எடுத்திருப்பார், அப்புறம் பார்த்தீங்கன்னா மாமன்னன் எடுத்திருப்பார், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வாழை. இந்த வாழை படத்தில் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அழுதுகிட்டு தான் உள்ளே வர்றானுங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அழுவ வச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த படத்தில் வந்து திரை கதை இயக்கம் வந்து அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த ஒரு வார்த்தைன்றது தான் வந்து ச தமிழ் சினிமாவில் சினிமாவில் எதிர்பார்க்கக்கூடியதாக நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா சினிமான்றது வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அதாவது சினிமா என்பது வெறும் ஒரு காட்சிகளாக இல்லாமல் அது ஒரு வசனங்களை எடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த படங்களை வந்து இயக்குறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட படத்தை வந்து இயக்கி கொடுத்த அந்த மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து அப்பேற்பட்ட கதையாசிரியர். அவர் வந்து தமிழ் சினிமா சினிமாவுக்கு வந்து அழியாத ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துட்டு போயிட்டார் வாழை அப்படின்ற ஒரு படத்து மூலியமாக. அது வந்து என்றும் அழியாது. ஆனால் இந்த மாதிரி இயக்குநர்களை வந்து தமிழ் சினிமா வந்து இழந்துட இழந்துடவே கூடாது.